என் தங்கப்பிள்ளையே, இன்று ஏகாதசியினுடைய இந்த மங்கள சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன் மனம் விரும்புகின்ற செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று நீ என் அன்பினை ஏற்காமல் செல்வாயானால் நிச்சயமாக இனி உன் அம்மா உன்னை தேடி வருவது கொஞ்சம் கடினம்தான். என்ன தாயே, உன் வார்த்தைகளை கேட்கச் சொல்லி என்னை வற்புறுத்துகிறாயா? எனக்கு விருப்பம் இருந்தால்தான் நான் கேட்பேன், இல்லை என்றால் நான் தள்ளிவிட்டு செல்வேன். வருவதும் வராததும் உன் விருப்பம் என்று சொல்கின்ற பிள்ளைகள் ஒரு புறம், அம்மா உன்னை அன்றி எனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள்? உன் வார்த்தைகளை கேட்பதை விட எனக்கு இங்கு வேறு என்ன முக்கியமாக இருக்கப் போகிறது என்று சொல்லி அன்பை பொழியக்கூடிய குழந்தைகள் இன்னொரு புறம். இந்த இரண்டு பேரினுடைய மனநிலையுமே வேறு வேறாக இருந்தாலும் இவர்களுக்கு என்னிடத்தில் வேண்டுதல் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வராகியிடமிருந்து இவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கிறது விதியாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அம்மா இன்று உனக்கு அதனை நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன். ஏகாதசியினுடைய இந்த விடியலில் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன தந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு நொடி யோசித்து பார்த்தால் உனக்கே சில விஷயங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படியெல்லாமோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது விட இப்படித்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற உறுதியோடு நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தாயானால் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும். எல்லா வெற்றியையும் எல்லா தோல்விகளையும் சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது என் பிள்ளை உனக்கு வருகிறது. இந்த நொடியில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் இருந்து அத்தனை வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு எந்த அளவிற்கு உனக்கு இத்தனை காலமும் இருந்ததோ அதைவிட பல மடங்கு அதிகமாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? என் பிள்ளை, வாழ்க்கையில் பல சோதனைகளினால் துவண்டு போய்விட்டாய். பல கஷ்டங்களினால் இந்த வாழ்க்கையையே நீ வெறுத்து விட்டாய்.
என்னவெல்லாமோ உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்க போகிறது. என்ன மாற்றங்கள் வந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெறத் தொடங்கினாயோ அது எல்லாமுமே இனி உன் கண் முன்னால் உனக்கு நல்லபடியாக நடப்பதை உன்னால் உணர முடியும். சரியான தருணத்தில் சரியான விஷயத்தை நோக்கிய பயணத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் நான் சற்று உன்னை கைப்பிடித்து தூக்கி விட்டு விட்டேன் என்றால் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நினைத்த விஷயத்தை எல்லாம் அடைந்து விடுவாய். உன்னால் முடிந்த அத்தனை மாற்றங்களையும் நீ பெற்று விடுவாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்கின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது. இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உன் அம்மா இருக்கிறாளா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்கு ஒரு நொடி பொழுதும் வந்தது கிடையாது. ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உச்சத்தை தொடும் பொழுது உண்மையாகவே அம்மா வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாளா என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலையில் உன்னை வாழ வைக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எந்த நிலையிலிருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை ஒருபோதும் விட்டுவிட முடியாது. உன்னால் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நீ சரியான முயற்சியில் செய்து கொண்டிருக்கிறாயானால் நான் அந்த வெற்றியை உனக்கு கொடுக்காமல் போவேனா? என் பிள்ளையை, நம்பிக்கை கொண்டு இங்கு பலர் தனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையிலும் நான் ஒரு அதிசயத்தை நடத்தி காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நல்ல விஷயத்தை நான் முடித்து கொடுக்க வேண்டும். என்ன நடந்து விட்டாலும் நான் உன்னோடு இருப்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து விட வேண்டும்.
எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டும் சில விஷயங்களில் உன்னை பலகீனப்படுத்தி கொண்டும் இருக்கின்றது. இதுதான் உண்மையும் கூட. அதனால் என்ன நடந்தாலுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அதனை உனக்கானது என்று எண்ணி நீ ஏற்றுக்கொண்டு உன்னை காயப்படுத்துகின்ற விஷயத்திலிருந்து வெளிவரவும் உன் மனதிற்கு நல்லது என்று நினைக்கின்ற விஷயத்தில் இன்னும் சற்று ஆழமாக செல்லவும் நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை அவ்வப்பொழுது உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னை தனித்து விடவில்லை. எங்கே நீ தனித்து நடக்க பழகினாயானால் நிச்சயமாக உன்னால் எந்த ஒரு வெற்றியை பெற முடியும் என்று நீ நம்புகிறாயோ அந்த வெற்றியை நோக்கிய பயணத்தை மட்டுமே செய்ய வேண்டும். அதிகமாக வேறு எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதில் நீ முழு கவனமாக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு விஷயம் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு நான் இன்று சொல்கின்ற இந்த நன்மைகளிலிருந்து எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையை நீ மீண்டும் மீட்டெடுத்து விட வேண்டும். என் தங்கமே, இத்தோடு எதுவும் முடிந்துவிடப் போவதில்லை. இனிமேல்தான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகிறது என்று சொல்லி நீ ஒவ்வொரு நாளிலும் புதிய புதிய விஷயங்களை செய்ய தொடங்கிக் கொண்டே இரு. இந்த வாழ்க்கையானது இப்படியே நமக்கு இருந்து விடுமோ என்று நீ பயந்தது எல்லாம் போதும். நீ நினைத்த நேரத்தில் நினைத்தது போல உன்னால் இந்த வாழ்க்கையை மாற்ற முடியும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்திக்கொள். என் குழந்தையே, சரியான தருணம் வரும்பொழுது நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை எல்லாம் உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, பொதுவாகவே இங்கு எப்பொழுதும் நாம் ஒன்று போல இருப்பது கிடையாது. மற்றவர்களை நாம் குறை சொல்கிறோம், ஆனால் நம்மிடத்திலும் சில குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதனை எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டு நீ திருத்திக் கொள்ள பழக வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொல்வது போல எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகிவிடு.
தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி, உன் பக்கம் ஏதேனும் விஷயம் இருக்கும் பட்சத்தில் அதை நீ திருத்திக் கொள்ள பழகு. அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக எப்பொழுதுமே நாம் சரியாகத்தான் இருக்கிறோமா என்பதனை எல்லோருமே பார்க்க வேண்டும். அம்மா அதற்காக உன்னை குறை சொல்லவில்லை. என் பிள்ளையை இருந்தால் திருத்திக்கொள் என்றுதான் சொல்கின்றேன். தனக்கான விஷயங்கள் தனக்கு நல்லபடியாக நடக்கும் வரை மற்றவர்களை சரியாக பயன்படுத்தி கொள்கின்ற உலகம். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே நீ எல்லா விஷயங்களிலும் சரியாகத்தான் இருக்கிறாயா என்று நீ யோசித்து பார். என் குழந்தையே, அவரவன் தேவைக்காக நம்மை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்குள்ளும் தலையிட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையானது அவ்வளவு சாதாரணமான வாழ்க்கை அல்ல. எல்லோராலும் அவ்வளவு எளிதில் வாழ்ந்துவிடக்கூடிய வாழ்க்கை அல்ல. ஏனென்றால் நீ பட்ட துன்பங்கள், நீ அடைந்த சோதனைகள் என்று இதுபோல யாருக்கும் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்ததல்ல. எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயானால் நிச்சயமாக இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே என் குழந்தைக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தேனோ அதையெல்லாம் சரியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு என் முன்னால் சொன்னாலும் அதையெல்லாம் அம்மா உனக்கு சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா வெற்றியும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு தவறு இங்கு நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கோ ஒரு தவறான செயல் நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொன்றுமே, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றுமே என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள பழகு. எந்த இடத்திலும் என் பிள்ளை தயக்கம் காட்டாமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு சென்று விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ அதை நினைத்து வருத்தப்படாமல் நடப்பது எல்லாம் நல்லதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் ஒருவருக்கு அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக நீ இதை உனக்கு சாதகமாக எப்பொழுதும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு சாதகமாக எப்பொழுதும் இதனை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற உன் வெற்றியானது எப்பொழுதுமே உனக்கென நான் முழுமையாக கொடுக்கின்ற முழுமையான மகிழ்ச்சி என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை விட்டாயோ அதே இடத்தில் மீண்டும் திரும்ப வந்து நிற்கக்கூடாது. நமக்கு தவறு எங்கே என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை சரி செய்து கொண்டு அந்த வெற்றியை பெறுவதற்காக மட்டுமே நாம் முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இதுவெல்லாம் சட்டென்று நமக்கு எதுவும் கிடைக்காமல் போய்விடுமோ என்று எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இதையெல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக நினைத்ததை விடவும் பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில் காண முடியும். உன்னால் முடியாது என்று நீ நினைத்து கைவிட்ட விஷயங்கள் கூட உன் கண் முன்னால் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அந்த அளவிற்கு இந்த வராகி உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத யோசனைகள் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை கூட தடுத்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது என்றும் நல்லதாகவே இருக்கட்டும். இந்த வாழ்க்கையில் என்றென்றும் உனக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதாக இருக்கட்டும். எந்த விஷயத்திற்காகவும் பதற்றமடையாமல், எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல், உன்னை சுற்றி வருவதற்காக நீ சரியாக உன் வெற்றியை மட்டும் உறுதி செய்து கொள். மற்றபடி அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் எல்லாம் எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்காக நான் தர நினைக்கின்ற உன் வெற்றியை நீ எப்பொழுதுமே நிஜமானதாக ஏற்றுக்கொண்டால் போதும். வராகியின் அன்பு உன்னை என்றும் வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அடுத்த அடியை சந்தோஷமாக எடுத்து வைத்து விடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.